அதிமுகவை இரண்டாக உடைத்ததே பாஜக மாநில தலைவர் அண்ணாமலைதான் என திண்டுக்கல் சட்டமன்ற உறுப்பினர் பாலபாரதி தெரிவித்துள்ளார். திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் சச்சிதானந்தத்தை ஆதரித்து திண்டுக்கல் சட்டமன்ற உறுப்பினர் பாலபாரதி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், இயற்கை இடர்பாடுகள் உள்ள காலங்களில் தமிழ்நாட்டிற்கு வராத மோடி தற்போது ரோட் ஷோ நடத்தி வருவதாக குற்றம் சாட்டினார். தொடர்ந்து கோவையில் போட்டியிடும் அண்ணாமலை டெபாசிட் இழந்தால் அது மக்களுக்கு தீபாவளி பண்டிகையாக இருக்கும் எனவும் அவரின் தோல்வியை காண மக்கள் காத்திருப்பதாகவும் கூறினார்.
ரோடு ஷோ நடத்துறோம்னு சொல்லி அவங்க கார் மட்டும் ரோடுல நடக்குமா, மக்கள் எல்லாம் ரோட்டோரம் நின்று கையசைக்கணுமா? இதுதான் ஜனநாயகம். அந்த கால ராஜாவா அவர் வந்து மகாராஜா போறப்ப இப்படி நின்று வணக்கம் போடுவாங்க. இந்த ரோடு ஷோ எங்கள் கலாச்சாரத்திற்கு ஒத்து வராது. ஆகவே உங்களை ரோட்டுல தெருவுல நடக்கிற ரோடு வழியதான் நாம இந்த தேர்தலில் செய்ய போறோம். டெபாசிட் கூட கிடைக்காத அளவிற்கு கோவை மக்கள் உங்களை நடைபயணத்தில் அனுப்ப போறாங்க. அவ்வளவுதான் நடக்கும். ஆகவே தமிழகத்து மக்கள் யார் என்பதை காட்டுவதற்கு இந்த பத்தொன்பதாம் தேதி தான் சரியான தேதி.